அமெரிக்காவின் டிரில்லியன்ட் நிறுவனம் தனது உற்பத்தி பிரிவை 2000 கோடி ரூபாய் முதலீட்டில் தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்க அமெரிக்கா சென்றுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு நிறுவனங்களின் தலைவர்களை சந்தித்து பேசி வருகிறார். இந்நிலையில் டிரில்லியன்ட் நிறுவனம் 2000 கோடி ரூபாயில் உற்பத்தி பிரிவு, மேம்பாடு மற்றும் உலகளாவிய ஆதரவு மையத்தை சென்னையில் அமைப்பதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்தானது. மேலும் சென்னையில் இயங்கும் நைக் நிறுவனம் தனது காலணி உற்பத்தி பிரிவை விரிவாக்கம் செய்வதற்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்றதாக ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.